வீடு கட்டும் பொழுது எப்படி கட்ட வேண்டும் என்பதிலே ஃபாதர் விண்டி அவர்கள் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், மக்களுடைய பங்கேற்பு இருக்க வேண்டும் அந்த வீட்டில். இலவசமாக நாம் கட்டி கொடுக்க கூடாது, அவருடைய பங்கேற்பு இருக்க வேண்டும். பீப்புள்ஸ் பார்ட்டிசிபேஷன் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த திட்டம் சரியாக வெற்றி பெறாது என்று அவர்கள் ஆரம்பத்திலே எனக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களை மொத்தம் நூறு நாள் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். இப்பொழுது நூறு நாள் வேலை வாய்ப்பு என்றெல்லாம் வந்திருக்கிறது. அப்பொழுதே ஃபாதர் விண்டி அவர்கள் நூறு நாள் அவர்கள் வேலை செய்ய வேண்டும் அவர்கள் வீட்டுக்கு என்று சொன்னார்கள். வீடு மட்டுமல்ல, அதிலே சுற்றி இருக்கிற இடத்திலெல்லாம் சாலைகள் அமைத்து மரங்களை நட்டு அந்த பிளான்லாம் போட்டு அந்த மாதிரி நல்ல ஒரு கிராமமாக அதை மாற்றப்பட்டிருக்கிறது. அதில் வந்து வீடு கட்டணும். ஏழை மக்களுக்கு வந்து இந்த கான்கிரீட் வீடுகளை பற்றி தெரியவில்லை.